Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஒரு சிம்பிளான ரொம்ப டைம் எடுக்காமல் Yennai Kathirikai Kulambu எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த Kathirikai Kulambu பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பொருளும் தேவைப்படாது, அதே சமயம் ரொம்ப டைமும் எடுக்காது. இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் வந்து கத்திரிக்காய் வந்து ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமேலு இந்த மாதிரி ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து குழம்பு வந்து நல்லா வரணும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 50 ml நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலாகவே இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, அது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கடுகு வந்து ஒரு ஸ்பூனும், அதுக்கப்புறமேலு சீரகம் வந்து ஒரு ஸ்பூனும், நெக்ஸ்ட்டு வந்து வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணாலே போதும். கடுகு வந்து கொஞ்சம் நல்லா வெடிப்பு வந்ததுக்கு அப்புறமேலு பூண்டும் வெங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் அளவு பொறுத்த வரைக்கும் 150 கிராம் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவு ஆட் பண்ணாலே போதும். தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினதுக்கு அப்புறமேலு நீங்கள் வந்து நார்மல் ஆனியன் வந்து ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஆனியன் ஆட் பண்ணாலே போதும். ஆட் பண்ணிட்டு இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இந்த லெவலுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேலு கத்திரிக்காவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காவை வந்து எப்போவுமே வந்து இந்த மாதிரி குழம்பு பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷேப்லேயே வெட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், அதே சமயம் சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெட்டும்போது அந்த காம்பை வந்து ரிமூவ் பண்ணிடாதீங்க, அந்த காம்போடு அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அது இன்னும் குழையாமல் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் கலர் மாறும். இந்த மாதிரி லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து போயிடும். அந்த கலர் போன டைம் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து இதோட நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை பொறுத்த வரைக்கும் 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளி வந்து நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அதோட ஜூசினஸ் வந்து வெளில வர ஆரம்பிக்கும். அந்த டைம் வரைக்கும் நல்லா வந்து அதை வதக்கி விட்டுருங்க. இந்த டைமில் வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூளை பொறுத்த வரைக்கும் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 2 ஸ்பூன் போதும். உங்களுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணோன்னா ஒரு கரண்டி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தனியாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை போகணும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து இந்த கத்திரிக்காயில் ஃபுல்லாக பரவுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி வந்து ரெடி பண்ணி அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஆட் பண்ண மசாலா வந்து பார்த்திங்கன்னா அதோட பச்சை வாசனை போகணும். அதனால் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு கொதி வரணும். அந்த மாதிரி லெவலுக்கு வர வரைக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த குழம்பு வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ அது கொதி வந்திருக்க டைமில் நம்ம வந்து புளி தண்ணியை வந்து ரெடி பண்ணிக்கலாம். புளி தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தக்காளி சைஸ் வந்து புளியை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து தண்ணியை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து மூடி போட்டு வச்சாலே நல்லா வந்து கொதி வந்துடும். இந்த டைமில் வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 70% வந்து கத்திரிக்காவும் நல்லா வந்து வெந்திருக்கும். இந்த டைம் கொஞ்சம் நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமேல நம்ம வந்து புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சிருந்தீங்களா அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட சேர்த்து நல்லா வந்து இது வந்து நல்லா கொதிக்க விடுங்க. புளி தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு இது ஃபைனலாக ரெடி ஆகுறது பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து வெளியில் வரணும். அந்த லெவலுக்கு ரெடி ஆனால் தான் நமக்கு வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 3 நிமிஷம், இப்போ ஒரு 5 நிமிஷம், மொத்தமாக 8 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாலே நமக்கு வந்து குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும் நமக்கு. இப்போ கத்திரிக்காவை ஒரு 2 கத்திரிக்காவோ இல்லை ஒரு கத்திரிக்காவோ எடுத்து நல்லா வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லா வந்து வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேல உங்களுக்கு வேகாமல் இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக கொதிக்க விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா வெளியில் வந்திருக்கும். இந்த மாதிரி வந்தாலே உங்களுக்கு வந்து அந்த குழம்பு ரெடியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டைம் எடுக்காமல் இந்த மாதிரி Yennai Kathirikai Kulambu செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.